விக்கிக்கு எதுவும் தெரிய வேண்டாம். ஆ okay sir. ஸ்டேஷனுக்கு புது டிஎஸ்பி வராங்க, நான் போய் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும். சரி வாரேன் என்ன? ஆ ஓகே சார், நீங்க சொன்ன வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரத்துல எல்லாம் நல்லதா நடக்கும் சார், கவலைப்படாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயமா குடும்பத்தை கண்டுபிடிச்சிருவேன், அந்த நம்பிக்கை இருக்குது. சரிடா, நீ தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணு, நான் விக்கி வருவான் சரியா? ஆ okay sir, நீங்க வந்தாலும் விக்கி சார் வந்தாலும் எனக்கு ஒண்ணுதான், ஒரு பாதுகாப்பா இருக்கும். Okay sir. ஆ எப்போதும் மீனாக்கா மேல ஒரு கண்ணு இருக்கட்டும். இப்போ அந்த விக்ரமோட கோவம் எல்லாம் மீனாக்கா மேல மட்டும்தான் இருக்கும். மீனாக்கா எப்படி அழைக்கிறான்னு அலைவான், கொஞ்சம் கண்ணு கத்துமா பாத்துக்கிடுங்க. ஆ ஆ சரிங்க சார்.
வீணா புலம்பிக்கிட்டே இருக்காத. இல்ல ஆனந்தி, அப்பா ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அதான் எனக்கும் கஷ்டமா இருக்கு. பொண்ணுத்தர மாமா சும்மா ஒன்னும் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிருக்க மாட்டாரு, ஏதாவது காரணம் இருக்கும். பொண்ணுத்தர மாமாக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லி தெரிய வேண்டியது இல்ல. மத்தவங்களே பொறாமப்படுற அளவுக்கு பொண்ணுத்தர மாமா உன்னை காதலிச்சிட்டு இருக்காரு. அப்பேற்பட்டவரே கல்யாணத்தை தள்ளி போடுறாருன்னா நிச்சயமா ஏதாவது காரணம் இருக்கும் ஆதிரா. என்னமோ தெரியல, கொஞ்சம் பயமா இருக்குது. பொண்ணுத்தர மாமாவை காதலிச்சிட்டு இப்படி பயப்படுறியே, ஐயோ உன்னை என்னத்த சொல்ல. பொண்ணுத்தர மாமா உன்னை யாருக்காவும் எதுக்காவும் விட்டு கொடுக்க மாட்டாரு. அது எதுக்கு இவ்வளவு டென்ஷன் எடுக்கிற? ம் ஆமா, இருந்தாலும் இருந்தாலும் போனாலும் இந்த சந்தேகமே காதல இருக்க கூடாது. பொண்ணுத்தர மாமாக்கு நீ உசுறு, நிச்சயமா உன்னை கல்யாணம் பண்ணுவாரு, அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கட்டும். பேசும்போது தைரியமா தான் இருக்குது, ஆனா வாழும்போது கஷ்டமா இருக்க. நீ பொண்ணுத்தர மாமா இப்படி சந்தேகப்படுறதே தப்பு தெரியுமா? யார வேணாலும் சந்தேகப்படலாம், பொண்ணுத்தர மாமா போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்க. ஆமா, நீ பொண்ணுத்தர மாமாட்ட மூஞ்சி தூக்கிட்ட போற. ஆமா, அட பாதவத்தி, அதான் மாமா சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்காரா? தப்பு அவங்க மேலதான். யாருமே கல்யாணம் பேச்சு எடுக்காத முன்னாடியே எங்க அப்பா கிட்ட நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேட்டதே இவங்க தான். அதுக்கப்புறம் தான் அப்பாக்கே ஆசை வந்தது, இவங்களும் சரின்னு தானே சொன்னாங்க. இப்ப திடீர்னு வந்து இப்ப முடியாதுன்னு சொன்னா அப்பாக்கு பயமா இருக்குமா இருக்காதா? ஆனா நீ பொண்ணு மாமா சந்தேகப்படுற? சந்தேகம் இல்ல, கோவம். வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்கறல. மாமா உங்க பொண்ணை கொடுங்க மாமா, பத்திரமா பாத்துக்கிடுவேன், கல்யாணம் பண்ணி வைங்க மாமா. இப்ப எனக்கு வர கோவத்துக்கு மாமா, நான் பாட்டுக்கு கோட்ரஸுக்கும் வீட்டுக்குன்னு ஜாலியா இருந்தேன், அதுல மண் அள்ளி போட்டுட்டாங்க. பின்ன கோவப்படாம? ஓ, அதுக்குதான் கோவமா? ஆமா, நல்லா சுத்தட்டும், நானும் பேசவே மாட்டேன். ஒருவேளை மாமா உன்னை பார்க்க வந்தா பேச மாட்டேன். மாமா உன் பக்கத்துல வந்து நின்னா பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன். அப்ப எப்பதான் பேசுவ? பேசவே மாட்டேன், எனக்கு கோவம். சரி, அத உங்க மாமா கிட்டே சொல்லி நான் வரேன். ஏ ஆனந்தி, எங்க போற? எந்த மாமா கிட்ட சொல்லணும்?
ஆதிரா,
நான் பேச மாட்டேன்.
நீ என்கிட்ட பேசல அப்புறம் எனக்கு அழுகே வரும் சொல்லிட்ட.
அழுகை வருமா? இங்க பாருங்க, நான் யார்கிட்ட பேசுற மாதிரி இல்ல, யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்.
அப்போ நீ என்கிட்ட பேச மாட்டல்ல?
ஐயோ.
பாரு, என்கிட்ட பேசல நிஜமாவே நான் அழுதுருவேன்.
இங்க பாருங்க, இப்பெல்லாம் மிரட்டாதீங்க. உங்க மேல தப்பு இருக்கு. நீங்க எதுக்கு இப்ப கல்யாணத்தை தள்ளி போடுறீங்க?
இங்க பாரு, உங்ககிட்ட நான் முழுசா சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்றேன். நான் ஒருத்தனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அந்த சத்தியத்தை நிறைவேற்றணும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சதான் நினைச்சேன், ஆனா முடியல. அதுக்குதான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன், அவ்வளவுதான். கல்யாணம் வேண்டாம்னு நான் சொல்லலையே. நான் இப்படி பண்றது உனக்கு ஒரு விதத்துல நல்லதுதான். உனக்கு ஒரு அழகான குடும்பத்தை நான் கொடுக்க முடியும்.
எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். அப்பாக்கு தான் பயம். எனக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் முடிட்டாலும் ஒண்ணுதான். எப்படி பார்த்தாலும் நான் உங்க கூட சுத்திட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா அப்பா தாலி கட்டி ஆகணும்னு சொல்றாங்களே.
சரி, மாமா கிட்ட நான் பேசுறேன். உனக்கு என் மேல எந்த கோவமும் இல்லல்ல?
அப்பா உங்களை திட்டுறாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அப்பான்னு நினைப்பேனா உங்களை நினைப்பேனா சொல்லுங்க. சரி, கோவத்துல இருந்தாவாது ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினைச்சேன்.
இங்க பாரு, நான் ரொம்ப ஸ்பீடா தான் வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்ச மறுநாளே கல்யாணம் தான். பாரு, நான் உங்களுக்கு தாலி கட்டிட்டாலும் நான் உன்னை என் மனைவியா தான் பாக்குறேன், என் உசுரா தான் பாக்குறேன். என்னல பாதியா தான் நான் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். பாரு, உன்னை அப்படிலாம் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு கஷ்டத்தையும் நான் கொடுக்கவும் மாட்டேன்.
விட்டு கொடுத்துட மாட்டீங்கல்ல?
அப்படிலாம் உன்னை யாருக்கும் எதுக்கும் விட்டே கொடுக்க மாட்டேன்.
இது போதும். சரி, நேத்தியா என்ன பார்க்க வரல?
வந்தேன், வேலையெல்லாம் முடிச்சு நைட்டு ஒரு மணிக்கு வந்தேன். தூங்கிட்டு இருந்தேன், அதான் போயிட்டேன்.
என்னை எழுப்பி இருக்கலாம்ல. பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்காகவே காத்துட்டு இருந்தேன். ஒரு அப்படியே தூங்கி இருக்கேன்.
எனக்கும் ஆசைதான் உன்னை எழுப்பி உன் முகத்தை பார்த்து ஏதாவது பேசணும்னு ஆசையா தான் வந்தேன். நீ என்னை தேடி நல்லா அழுது அதுக்கப்புறம் தூங்கிருக்கேன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உன் கண்ணுல கண்ணீர் இருந்தது, அதான் மறுபடியும் எழுப்பி காயப்படுத்த வேண்டாமேனுதான் அப்படின்னு நானும் அழுதுகிட்டே போயிட்டேன்.
ஒரு ராகம் ஒரு தாளம் இனி கூடும் போது கானம் தான். ராஜனோடு ராணி வந்து சேரும். கங்கைக்கொரு வங்கக் கடல் போல் வந்தான், மங்கைக்கொரு இன்பக் கனாவன் தந்தான். கண்ணில் என்ன வண்ணங்கள், சின்ன சின்ன மின்னல்கள்.
ஆதிரா, என்னை முழுசா நம்பு ஆதிரா.
நம்புற போய் தானே தோல்ல சாஞ்சிருக்க.
நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேன்ல.
போங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க அழுதா பிறகு எனக்கும் அழுக வரும். அழாதீங்க. எனக்கு நீங்க என் பக்கத்துல இருந்தா அழுகையே வராது தெரியுமா? ஆனா இப்ப நீங்க அழுது நானும் அழணுமா சொல்லுங்க?
இல்ல, அழக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என் உசுறு நினைக்கிற உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறல.
இது ஒரு கஷ்டமா? பரவாயில்ல, அப்பா தானே, நான் சமாளிச்சுக்கிறேன், விடுங்க.
ஆ சொல்லுங்கக்கா.
ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் அவசரமா போகணும், சீக்கிரம் வா.
ஆ சரிங்கக்கா, வாங்க.
இப்படியே சமாதானப்படுத்தி ஓட்டிடலான்னு பாக்குறேன். ஐயோ அத்தை, அவங்க மறந்தாலும் நீங்க மறக்க விட மாட்டீங்க போலுக்க. இருடா பொண்ணுத்தர, நீ யாருங்கிற உண்மையா உன் வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன். ஆனா ஒண்ணுடா, உனக்கு என் மாமியாருக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது. என் குடும்பத்துக்கு ஒண்ணுனா துடிச்சு போறான் அப்படின்னா என்னமோ இருக்குது. ஆனா என் மாமியாருக்கு இவனை யாருன்னே தெரியல.
என்னக்கா ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு நிக்கிறீங்க?
ஆமாடா, சீக்கிரம் போகணும்டா.
ஆ வாங்கக்கா. அக்கா தேன்மொழி கிஷோர் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காங்க. நீ தான் வீட்டுக்குள்ள வர மாட்டேங்கிய. அவ தேன்மொழிக்கு அத்தை பொண்ணு வந்திருக்கா, அதனால பேசிட்டு இருக்கா. கிஷோரு மொட்டை மாடியில தான் நிப்பான்னு நினைக்கிறேன்.
சரிக்கா, நானும் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு போகணும். புது டிஎஸ்பி வராங்க.
டிஎஸ்பினா என்னடா?
அது ஒரு போஸ்டிங் அக்கா, பொண்ணு போஸ்டிங் தான். ஆ குறிப்பா ஒரு பொண்ணு வராங்க.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, ஒரு பொண்ணு தான் வராங்க வேளாங்கண்ணில இருந்து.
பொண்ணா? அப்படின்னா இவங்க கூட வேலை பார்ப்பாங்க. ஐயோ செத்த ஆதிரா, இனி சந்தேக போய் பிடிச்சிரா. டேய் பொண்ணாடா?
ஆமாக்கா, டிஎஸ்பியா வந்திருக்காங்க. நம்ம கிஷோர் கல்யாணத்துக்காக ஒரு மாசம் லீவ் போட்டிருக்கான், அந்த வேலையை பார்க்கறதுக்காக வராங்க. நான் தான் ட்ரைனிங் கொடுக்கணும். சரிக்கா, சீக்கிரம் வாங்க.
நீதான் ட்ரைனிங் கொடுக்கணுமா? போதும் தே, போதும். எதுக்காக சொல்றீங்கன்னு நான் ஒண்ணு இவங்களை சந்தேகம்லாம் பட மாட்டேன். போங்க. பரவாயில்லடா, கொஞ்சம் தியாரி இருக்கா.
அவா என் செல்ல ஆதிரா.
போதும் வா. உங்களுக்கு பொறாம குடும்ப டைலாக்க என்கிட்ட ரிப்பீட் பண்ற.
ஐயோ அக்கா போதும் வாங்க.
சரி பார்த்து போயிட்டு வாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு வர முடிஞ்சா வாங்க என்ன?
இல்ல ஆதிரா, இன்னைக்கு நான் வர முடியாது, எதிர்பார்த்துட்டு இருக்காத. புதுசா வரவங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, ஈவினிங் வந்து விக்ரமுக்கு காவலுக்கு போறேன், விக்கி மீனாக்காக்கு போறா. அதனால இன்னைக்கு நான் வரமாட்டேன்னா.
ம் சரி, காலையில வந்து பாருங்க. அதெல்லாம் ஒன்ன பாத்துருவான், அவனால இருக்க முடியாது. டேய் வாடா, நேரம் ஆகுதுடா.
சரி போயிட்டு வரேன்னா.
ம் சரி.
அம்மா அப்பா,
என்ன பொண்ணு தர?
அம்மா வாங்கம்மா வாங்க.
அவ மீன் அங்கதானே வந்தா?
ஆ உள்ள விக்கி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஓ விக்கி ஸ்டேஷன்ல தான் இருக்கானா? ஆமாப்பா, இனிதான் எலெக்ஷன் டியூட்டிக்கு கிளம்பணும். புது டிஎஸ்பி வராங்கல்ல, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி மீனா கூட நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்கம்மா.
Good morning sir.
Rohini,
Yes sir. Rohini D S P sir.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் டியூட்டிக்கு கிளம்பணும்.
ஒன் தேர்ட்டிக்கு தான் என்ன ஜாயின் பண்ண சொன்னாங்க. ஒன் தேர்ட்டி கரெக்ட் ஆகுது, வந்திருக்கேன்.
ஆ ஓகே, உள்ள வாங்க.
தைரியமான பொண்ணா இருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் விக்கி வர சொல்றேம்மா. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே.
கேஸ் கொடுக்க வந்திருக்கீங்களா?
ஆ
கேஸ் ஏதாவது கொடுக்க வந்திருக்கீங்களான்னு கேட்டேன்.
இவங்க என்னோட அம்மா அப்பா.
ஸ்டேஷன் அதிக நேரம் நிக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
சரியா நான் கிளம்புறேன்னு.
இருங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் மீனாக்கெல்லாம் வர சொல்றேன்.
வந்திருக்க பொண்ணு கோப்பட்டு இருக்கு, பாத்துக்க.
ரொம்ப சின்சியரா இருக்காங்க, அவ்வளவுதான்.
என்னங்க அப்பமே இருந்து ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க?
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குல்ல.
வயசான நமக்கே அந்த பொண்ணு யாருன்னு தெரியல. அவ சின்ன பொண்ணு, ஒருவேளை நம்ம அவளுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க என்ன தானேன்னு கேட்டிருப்பாளே.
இல்ல எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்தது, அதான்.
சரிங்க நம்ம கிளம்புவோமா?
மீனா அப்பா நான் கூட்டிட்டு வரேன்ப்பா. இந்த தேர்தல் வேலையா பார்த்துட்டு இருந்தாங்க, நான் போய் சொல்லி கூட்டிட்டு வரேன். ஆ சரி பண்ணு தரேன்.
சார், நான் ஸ்டேஷனுக்குள்ள போய் டியூட்டியை பார்க்கறேன்.
முத கரெக்டான டேத்துக்கு போய் சிக்னேச்சர் பண்ணுங்க போங்க.
ஆ okay sir.
நீங்க தேர்தல் ஆணையம் வரைக்கும் நான் போயிட்டு வரேன்னா. புது டிஎஸ்பி வந்திருக்காங்க.
Good afternoon sir.
ஆ good morning. புது டிஎஸ்பியா?
ரோஹிணி சார்.
எந்த ஸ்டேஷனு?
வேளாங்கண்ணில சார்.
ஓகே, உங்களுக்கு பொண்ணுத்தர சார் ட்ரைனிங் கொடுப்பாங்க, பாத்துடுங்க.
பரவாயில்ல சார், என்னென்ன வேலைன்னு சொன்னீங்கன்னா நானே கத்துக்கிடுவேன்.
வாய் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. சரி, நான் பாத்துக்கிறது.
சார், என் டியூட்டி என்னன்னு சொன்னீங்கன்னா நான் பாப்பேன் சார்.
டேய், இதான் நீயே பாத்துக்க, நான் தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிட்டு வரேன். மீனாக்கா இங்க பாதுகாப்புக்கு பெட்டிஷன் கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த ஃபார்ம் நிரப்பிட்டு இருக்காங்க. இவன் தருண் இருக்கான், இப்போ வந்துருவாங்க. அம்மா அப்பா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாத்துட்டு போ. ம் சரிடா.
தேவிக்கு
அக்காவுக்கு ஸ்டைல பத்தியா? என்னக்கா ஃபார்ம் நிரப்பிட்டீங்களா?
அதெல்லாம் என் அசிஸ்டன்ட் பாத்துக்கிடுவான்.
தருண். ஓ, அக்காவோட அசிஸ்டன்ட் தருண்.
ஆமாடா, இந்த ஃபார்முக்கு மேல அவன் தான் நிரப்புவான் பாத்துக்க.
சரிக்கா, நம்ம வேலை விஷயமா தான் கிளம்பிட்டு இருக்கேன், வரேன். மேடம் டியூட்டியை பாருங்க. என்ன
டேய், என்னடா இத பத்தி மேடம்னு கூட ஆரம்பிச்சிட்ட? Okay sir. அத்தி, பொம்பளை பொண்ணு தர. டேய், சத்தியமா பொம்பளை பொண்ணு தர மாதிரியே இருக்காங்கடா.
பயந்துட்டியாக்கா?
டேய், நல்ல பாருடா, பொண்ணு துறைய பார்த்த மாதிரியே இருக்குடா. நான் இனிமேல் உங்க ஸ்டேஷனுக்குலாம் வர மாட்டேன். சிரிக்காதடா, நானே பயத்துல கதி கலங்கி போய் நிக்க. ஏடா, எத்தா உயரண்டா நம்ம செல்வி ஆட்டக்கால அவ ஏன் வளர்த்து தானடா இருக்காவ. இது என்னடா பொண்ணு தர மாதிரி?
அதனாலதான் இவங்க டிஎஸ்பி
அப்போ கமிஷனர்னா
இன்னும் பயங்கரமா இருப்பாங்கக்கா.
ஏண்டா பொம்பளைங்கள கூட பாடி பில்டர்லாம் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்கக்கா. நீங்க கால் பதிக்காத இடமே இல்லக்கா.
Is it? எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் இது வரைக்கும் தெரியாதுடா. நானும் பாடி பில்டரா போறேன். சார், இவங்க யாரு? எதுக்கு நமக்கு ஊர் வம்பு?
ஏக்கா ஏக்கா.
ஓகே சார். இல்ல ஸ்டேஷன் ரொம்ப நேரமா நிக்கிறாங்களே அதான்.
இல்ல, இவங்க இந்த தொகுதி எம்பிக்காக போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வேலை விஷயமா அடிக்கடி ஸ்டேஷனுக்கு வருவாங்க.
Okay sir.
வருங்கால எம்பி இப்படி பயந்து சாவலாமாக்கா?
சத்தியமா சொல்லுதாண்டா, அவ உனக்கு தங்கச்சி மாதிரியே இருக்காவடா.
அக்கா என்ன சொல்றா? உங்க பேர் ரோகிணி தானே?
டேய், ஏதாவது கேள்வி கேட்கறதா நான் போனதுக்கு அப்புறம் கேளுடா. எனக்கு அவளை பார்த்தாலே பயமா இருக்குடா.
ஐயோ என் செல்லக்கா, அதான் நான் இருக்கேன், பரியாங்கா பயப்படுற?
நீ இருக்கிறதுனால இல்லடா, உன்ன மாதிரியே அவ இருக்கிறனால தான்டா எனக்கு பயமா இருக்கு.
மீனாக்கா போமா.
ஆமாடா, இங்க இருந்து போயே ஆகணும். இதுக்கு மேல இந்த ஸ்டேஷனுக்குலாம் வந்துடக்கூடாதுப்பா.
என்னக்கா ஆச்சுது?
அதை எப்படியோ என் வாயால சொல்லுவேன், நீயே திரும்பி பாருடா.
ஏ விக்கி, நீ இன்னும் கிளம்பலையா? தேர்தல் ஆணையத்துக்கு போறேன்னு சொன்ன.
டேய், பின்னாடி யாருக்கானு பார்த்துட்டு பேசுடா.
ஆ கிளம்பிட்டேன்டா, நீனும் வரியா? ஏன்க்கா ரொம்ப பயமா இருக்கும்? இல்ல, பாட்டியும் தாத்தாவும் வெளியில நிக்காங்க. நான் அவங்க கூட பேங்குக்கு போகணுமா, மீனாக்காவை கூட்ட சொன்னாங்க.
நீ என்ன பேச மாட்டே? உன் உருவத்தை அப்படியே எடுத்து வந்திருக்கடா. என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்டா.
டேய், பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்துடா. எனக்கு என்னமோ நாலு வரையும் பார்க்கும்போது ஒண்ணு போல தெரியுது. என் கண்ணுக்கு மட்டும் தான் இப்படி தெரியுதா இல்லனா?
என்ன மீனக்கா தானா புலம்பிட்டு நிக்கல, என்னதுக்கு?
இவன் மத்ததுக்கெல்லாம் அவசர குடுக்கியா இருப்பான். ஆனா நாம சொல்லும்போது மட்டும் எனக்கு காதே கேட்காது. கொஞ்சம் திரும்பி பார்க்கானான்னு பாரு. இப்ப இதயத்துல இடி விழுமே? விழுந்துச்சே. ஏன் இதயத்துல இடி விழுந்துதே?
இவனும் திகைச்சு போய் தான் நிக்கிறான். ஆனா சந்தேகப்பட வேண்டிய பொண்ணு தர கேஷுவலா நிக்கிறான். பயவுள்ள எந்த அடையாளத்தை வச்சு என்னத்தை தேடுறானே தெரிய மாட்டேங்குது. இருடா கண்டுபிடிக்கிறேன்.
டேய் தருணி, நீ ஏன்டா சாக்காய் நிக்கிற? பேர் அதிர்ச்சியில நிக்கிறியோ? பொம்பளை பொண்ணு தரை பாத்திருக்கல்ல?
கொசரை பத்தி அக்காவுக்கு அக்கா கண்ணுக்கு அப்படி என்னதான் தெரியுது? ஏன் எனக்கு அந்த பொண்ணை பார்த்து எதுவுமே சொல்ல தெரியல. ஆனா அக்கா எதனால கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க?
என்னடா பேய அந்த மாதிரி நிக்கிற? ஆமாமா, ஒரு முறைக்கு பத்து முறை பார்த்து செக் பண்ணிக்க. பொம்பளை பொண்ணு தரதாமடா. சந்தேகம் வந்தால மீச இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாரு.
அக்கா என்ன சொல்றாங்க உனக்கு புரியுதா இல்லையா? அக்காக்கு எப்பவுமே நக்கல் தான்டா, விடு. அட கூர் கட்டவனே, இந்த மூத்த பிள்ளைகள் கொஞ்சம் கூறு இல்லாம இருக்குன்னு சொல்லாத, அது உண்மைதான் போலுக்கு. கொஞ்சமாவது திங்க் பண்றானான்னு பாரு. பையனோட எந்த அடையாளத்தை வச்சு தேடிக்கிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே.
டேய், இவனை கொஞ்சம் மந்திரிச்சு விடுங்கடா, அவன் சாக்குல இருக்கான்.
அவன் சாக்காவுக்கு காரணமே நீதானக்கா. அவன் பாட்டுல கேஷுவலா பாத்திருப்பான், பாரு பாருன்னு பார்க்க வச்சு புள்ள அதிர்ச்சியில நிக்கிறான்.
டேய், அவன் அந்த அதிர்ச்சியில நிக்கலடா. இப்படி வாழ்க்கையில மொத மொத பொம்பளை பொண்ணு தரைய பாத்திருக்காங்கிற அதிர்ச்சியில நிக்கிறான்டா.
ஐயோ அக்கா, அந்த பொண்ணு கேட்ட போறாங்க, விடுங்கக்கா. டேய் நீ ஏன்டா பேய் அந்த மாதிரி நிக்கிற? நிஜமாவே பொண்ணு தர மாதிரியே இருக்காங்கடா.
பாத்தியா பாத்தியா, நான் சொல்லும்போது சந்தேகப்பட்டியா? அவனுக்கு கூட அப்படிதான் தெரிஞ்சிருக்கு. நான் சொல்லும்போது யாரு நம்புறா? ஏடி மீனா, அத்தை மாமா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பேங்குக்கு போணுமா? பணம் கட்டலாட்டி எடுக்கிறதுக்கு போணுமா? சீக்கிரம் வா. வீட்டுல அத்தனை சம்பத்திட்டு என் பேர்ல போட்டு விட்டுருதியே. அவசரத்துக்கு எடுக்கணும், நான் வர வேண்டியிருக்கு. இனிமேலே உன் பேர்ல போட்டு வை, நீ தான் நினைச்ச நேரம் போவ. கொழுப்பு உனக்கு கொஞ்சமா இருக்குடி. உன் பேர்ல செம்பவழி மாதிரி போடுங்க, கரெக்டா இருக்கும். அவ வீட்டுல இருப்பா, நீ கம்பெனில இருப்ப, நினைச்ச நேரம் போய்க்கலாம். எனக்கு பல வேலை இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன்? பல வேலை இல்ல, பல பஞ்சாயத்து. இவ்வளவு நாள் சும்மா செஞ்சுட்டு இருந்தேன். இனி அரசியலுங்க பேரோட பண்ற கலக்கிற மீனா. இவ என்ன புகழ் தான் நினைச்சு சந்தோஷப்படுறாதீங்க. பஞ்சக புகழ்ச்சியாணி என்ன ஓட்டுதாலாம். தருண் பைய உள்ள இன்னும் அதிர்ச்சியில இருந்து மீண்டே வரலன்னு நினைக்கிறேன். ஆஹா, தமிழ் நினைக்கிறத மறந்துட்டேனே. அவ இதயத்துல இடி விழுதான்னு பாக்கணும். தமிழே, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு. ஏப்ரல் ஃபூல் சொல்லுவேன், எனக்கு தெரியாது. அட பஞ்சாயத்து தலைவி, பய உள்ள என்ன நம்புதானே பாரு. கொஞ்சம் திரும்பி தான் பாரு. நம்பட்டப்போ தருணே எப்படி பேய அந்த மாதிரி நிக்கிறான்.
நீ அப்படி நிக்கணும்னா திரும்பி பாரு. One two three. இப்ப தமிழ் இதயத்தை இடி விழும் பாரு. இது ஸ்டேஷன் மாதிரி தெரியல, உங்க வீடு மாதிரி இருக்குது. என்ன உங்க குடும்பத்தால நிக்கிறாங்க?
எலெக்ஷன் டைம் தான், அதனால வந்திருக்காங்க. இல்லைன்னா அங்கெல்லாம் வரமாட்டாங்க.
தமிழ் அதிர்ச்சியில நிக்கியோ? ஆமாட்டி. ஆமாமா, அவனையும் நல்லா பாத்துக்க. நானும் ஒரு மணி நேரமா அதிர்ச்சியில இருந்தா பாத்துக்கய்யா. இந்த தருண் பவிலிய பாரு, பாம்போல நிக்காம பாரு. எல்லாம் காரணம் அதான் பாத்துக்க. பொம்பளை பொண்ணு தர பத்து பொருத்தமும் பக்காவா போடணும். நல்லா செக் பண்ணி பாரு. நீ என்ன பாக்குறேன்னு எனக்கு புரியுது. ஏற்கனவே ஊரமட்ட பஞ்சாயத்தெல்லாம் பாப்ப, இப்ப இந்த பஞ்சாயத்து வேற உனக்கு வந்திருக்குன்னு சொல்ல வர, அப்படிதானே? கண்டுபிடிச்சுவேன், பயப்படாத. அது எப்படி டி நீ இருக்கிற இடத்துல மட்டும் இந்த மாதிரியா வந்து சேருது? புரியல. நீ தேடி போறியா, அவையே உன்னை தேடி வராவளா?